ஹாய் Mangayar Ulagam வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து வெஜிடபிள் ரைஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். ஓகேவா? பார்க்கலாமா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு இது காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் போட்டுடலாம். கொஞ்சம் நெய் போட்டுடலாம். எண்ணெய் போட்டேன், கொஞ்சம் நெய் போட்டுறேன். நெய் போட்டால் வாசனையாக இருக்கும். நெய் போட்டுட்டு நல்லா நெய் காஞ்ச உடனே நான் எப்பவுமே பட்டை லவங்கெல்லாம் நைஸாக நுணுக்கி வச்சுருப்பேன். பட்டை லவங்கெல்லாம் பொடி பண்ணி எப்போ ரெடியாக வச்சுருப்பேன். பட்டை லவங்கம் பொடி போடுறேன். பட்டை லவங்கம் பொடி போட்டோடனே கொஞ்சம் இஞ்சி பேஸ்ட்டு அதில் நான் எப்பவுமே பேஸ்ட்டு வாங்க மாட்டேன், கெமிக்கல் இருக்கும் வாங்க மாட்டேன். பூண்டு உரிச்சு இஞ்சி உரிச்சு நல்லா துருவி நைஸாக துருவி வச்சுருவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய் இது வதங்கினோடனே கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா மூணையும் நல்லா கட் பண்ணி போட்டு வதக்கிடலாம். இது நல்லா வதங்குற கேப்பில் கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தக்காளி இது நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும், நல்லாயிருக்கும்.
என்னாச்சு?
சும்மா தான் உட்காந்து.
இதோ இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது வதங்கினதும் கொஞ்சம் பீட்ரூட், கேரட், பீன்ஸ், கேப்சிகம், கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
இப்படின்னா இதுதான் போகணும். இப்படின்னா இதுதான் போகணும். எதனா ஒன்று தான் போகணும். அப்படி இல்லையா, இல்லையா, போகிற போகணும்.
உருளைக்கிழங்கு முடிஞ்சால் போடுங்க, பட்டாணி இருந்தால் போடுங்க. என்கிட்ட இல்லை, சிம்பிளாக நான் ஒரு அவசரத்துக்காக செய்கிற சமையல் இது.
மற்றபடி போகிறோம்னா ஏ
ஸோ கொஞ்சம் கொஞ்சம் தான் போடுறேன்.
யாரும் விட்டு கொடுத்தா விட முடியும். மூணு விட்டு ஒன்று ரெண்டு மூணு லாஸ்ட்டாக ஒன்று ரெண்டு மூணு அந்த மாதிரி.
போட்டு கொஞ்சம் காய் நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் நெய்யிலையும் எண்ணெயிலையும் வதங்கினா தான் அது வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும்.
இதுதான் ரூல்.
இந்த காய் வதங்குற கேப்பில் நம்ம ஊற வச்சுருக்க அரிசி கழுவிக்கலாம். இப்போ காய் நல்லா வதங்கிடுச்சு. காய் வதங்கினதும் ஊற வச்சு நல்லா காய் நல்லா வதங்கினதும் ஊற வச்ச அரிசி போட்டுருக்கேன். நான் ஒரு 200 கிராம் அரிசி போட்டிருக்கேன். அரிசி ஒரு நல்லா பரட்டிட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கரம் மசாலா போதும். இந்த மூணு போட்டு ஒரு பரட்டு பரட்டிடுங்க. எல்லாம் போட்டாச்சு. இது போட்டதும் 200 கிராம் அரிசி இல்லையா, ஸோ 400 ml தண்ணி ஊற்றணும். 400 ml தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் வேகட்டும், பார்க்கலாம்.
நல்லா ஒரு கிண்டி விட்டாச்சு, மூடி வைக்கலாம். பார்க்கலாமா? ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் இருந்தால் நல்லா வெந்துடும். வெயிட் பண்ணலாம். பார்க்கலாமா? சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி தூவிட்டு ரெடி.